ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். கண்ணனுக்கு முத்தம் கொடுக்க எல்லாரும் தயாராயாச்சா? periyazhwar thirumozhi முதல் பத்து, ரெண்டாம் திருமொழி பதினான்காவது பாசுரம். நாம ஒத்தொத்தரும் கண்ணனுடைய திருவாயிலே முத்தமளிப்பதற்காக காத்திருக்கிறோம். குட்டி கண்ணன் பகவானுடைய திருமேனி என்பது உலகியலுக்கு உட்பட்ட திருமேனி கிடையாது, உலகியலுக்கு அப்பாற்பட்டது. இதுல உடல் ரீதியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. பஞ்ச உபனிஷத் மயமான, ஞானானந்தமயமான, சுத்த சத்துவமயமான அந்த பகவான் திருமேனியில் உள்ள அவனுடைய கோவை பழம் போன்ற அந்த அழகான திருவாய், அதில் முத்தமிடுவதற்காகத்தான் சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் நாம் எல்லோரும் பக்தியோடு காத்திருக்கிறோம். இப்போ periyazhwar thirumozhi முதல் பத்து, ரெண்டாம் திருமொழி பதினாலாம் பாசுரம். நாம் இப்போதே மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். நாம நம்ம வீட்டுல இல்ல, ஆபீஸ்ல இல்ல, டிவி முன்னாடி இல்ல, மொபைல் போன் முன்னாடி இல்ல, ஆயர்பாடியில பெரியாழ்வார் யசோதை முன்பு இப்போது இருக்கிறோம். அவ மடியிலே கண்ணபிரான் ஓரோரு அவயவமாக நமக்கு சுட்டி காட்டினாள், தொட்டு காட்டினாள், அனுபவிக்க செய்தாள். முதல் பாசுரத்திலே பாதகமலங்கள், இரண்டாம் பாசுரத்திலே பத்து விரல்கள், மூணாம் பாசுரத்திலே கணுக்கால்கள், நாலு முழங்கால்கள், ஐந்து தொடைகள், ஆறு முத்தம், ஏழு இடுப்பு, எட்டு உந்தி, ஒன்பது கயிற்றால் சுற்றப்பட்ட திருவயிறு, பத்து திருமார்பு, பதினொன்று திருத்தோள்கள், பன்னிரண்டு சங்கு சக்கரத்தோடு கூடிய திருக்கரங்கள், பதிமூன்று அவனுடைய திருக்கழுத்து, இப்போ பதினான்கு திருவாய் வந்தாச்சு. யசோதை பிராட்டி, பெரியாழ்வார் யசோதை நமக்கு காற்றா என் கண்ணனுடைய திருவாயை பாருங்கோ. தமிழ்ல கான்ட்ராஸ்டுக்கு பரபாகம், அழகான சம்ஸ்கிருத வார்த்தை பரபாகம் அப்படின்னா கான்ட்ராஸ்டிங்னு அர்த்தம். அவன் திருமேனியோ கருநீல வண்ணத்துல இருக்கு, அதுல திருவாயோ கோவை பழம் போல சிவந்திருக்கு. அந்த கலர் காம்பினேஷன் கான்ட்ராஸ்டே அழகா இருக்கு இல்லையா? பாருங்கோன்னா நமக்கெல்லாம் ஒரு ஆசை வந்தது, ஐயோ இந்த திருவாயில நாம் முத்தமளித்தால் நன்றாக இருக்குமே. ஆண்டாள் நாச்சியார் ஆசைப்பட்டா, பாஞ்சஜன்யம் சங்க பார்த்து கேட்டா, கருப்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ, மறுப்புசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே. ஏ சங்கே, கண்ணன் உன்னை திருவாயில் வைத்து ஊதுகிறானே, அப்பா அவன் உனக்கு முத்தம் அளிக்கிறான், அந்த முத்தத்தை நீ பெறுகிறாயே, அடியனால பெற முடியல, அந்த சுவை நறுமணம் எப்படி இருக்கும்னாவது சொல்லுன்னு கேட்டா. ஏன் கோபிகைகள் எல்லாம் கண்ணனின் புல்லாங்குழலை கொஞ்சம் பொறாமையோடு பார்ப்பார்களாம். இதை நாராயண பட்டத்ரி நாராயணியத்தில் பாடுகிறார். ஆபிபேயம் அதராமிருதம் கதா வேணுபுக்த ரச சேஷமே கதா தூரதோபத கிருதம் துராசயேதி ஆகுலா முகுரி மாசமாமுகன். அந்த கோபிகைகள்லாம் புல்லாங்குழலை பார்த்து சொல்லுவாளாம், ஆஹா, நாங்க பருக வேண்டிய கண்ணன் திருவாயமுதை புல்லாங்குழலே என்ன பாக்கியம் பண்ணாயோ, நீ தினமும் பருகி கொண்டிருக்கிறாயே என்று ஒரு நல்ல பக்தியோடு கூடிய சாத்விகமான பொறாமையோடு புல்லாங்குழலை பார்ப்பார்கள் என்கிறார். அது போல இப்ப கண்ணன் திருவாயை சேவிச்சோம், முத்தமளிக்கணும்னு ஆசையா வந்தது. ஒத்தொத்தரும் என்ன பண்ணிட்டோம், யசோதேட்டேந்து கண்ணனை கொடு நான் ஒரு முத்தம் கொடுக்கிறேன், கண்ணனை கொடு நான் ஒரு முத்தம் கொடுக்கிறேன்னு ஒத்தொத்தரும் வாங்கி கண்ணனுடைய திருவாயிலே முத்தம் எடுக்கிறார்களாம். அதை வர்ணிப்பதுதான் பதினான்காவது பாசுரம். பாசுரத்தை பார்த்துருவோமா? ஒத்தொத்தரும் வாங்கி கண்ணனுக்கு அவன் அழகான திருவாயிலே, கோவைப்பழம் போன்ற திருவாயிலே முத்தமிடும் பாசுரம். என் தொண்டை வாய் சிங்கம் வா என்று எடுத்துக்கொண்டு அந்தொண்டை வாயமுது ஆதரித்து ஆய்ச்சியர் தம் தொண்டை வாயால் தருக்கி பருகும் இச்செந்தொண்டை வாய் வந்து காணீரே சே இழகீர் வந்து காணீரே. என் தொண்டை வாய் சிங்கம் வா என்று எடுத்துக்கொண்டு அந்தொண்டை வாயமுது ஆதரித்து ஆய்ச்சியர் தம் தொண்டை வாயால் தருக்கிப் பருகும் இச்செந்தொண்டை வாய் வந்து காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. இந்த பாட்டுல அழகு என்னன்னா, நான்கு அடிகளிலும் தொண்டை தொண்டைன்னு வரும். அந்த தொண்டைக்கு த்ரோட்டுன்னு அர்த்தம் இல்லை, தொண்டைனா கோவை பழம்னு அர்த்தம். கோவை பழம் போல் சிவந்த திருவாய்னு சொல்லுவோம் இல்லையா? நாலு அடிகள்லயுமே அந்த தொண்டை அப்படிங்கிற வார்த்தைக்கு கோவை பழம்னு அர்த்தம். அதனால தொண்டை த்ரோட் வேற, தொண்டைங்கிற கோவை பழம் வேற. கோவை பழம் போல் சிவந்த திருவாய் என்பதால் நான்கு அடிகளிலுமே தொண்டைங்கிறதுக்கு கோவை பழம்னு தான் அர்த்தம். இப்ப பாசுரத்தின் பொருளை பார்த்துருவோம். இப்போ ஒத்தொத்தரும் ஆயர்குல பெண்கள் யாரெல்லாம் வந்திருக்காளோ அந்த கோபிகைகள்லாம் கண்ணனை கூப்பிடுறாளாம், இங்க வாடா முத்தம் தரேன். என்ன சொல்லி கூப்பிடுறா தெரியுமா? என் தொண்டை வாய் சிங்கம் வா. தொண்டைனா கோவைப்பழம், தொண்டை வாய் அப்படின்னா தொண்டையாகிய கோவைப்பழம் போல் சிவந்த வாய், திருவாயை கொண்ட சிங்கம். ஐயோ, யாதவ சிம்மமாக சிங்கம் போல் விளங்குகிறாயே கண்ணா. அதுவும் எப்படிப்பட்ட கண்ணன், எங்க கண்ணன், ஒத்தொத்தருக்கும் அபிமானம் இருக்கும் இல்லையா? அதனால என் எனக்கே சொந்தமான கிருஷ்ணா, தொண்டை வாய் கோவை பழம் போல் சிவந்த வாய் கொண்ட கிருஷ்ணா, சிங்கம் வா, ஏ சிங்கமே வான்னு அர்த்தம். ஏ சிங்கம் போன்ற கிருஷ்ணா. கண்ணனுக்கும் சிங்கத்துக்கும் எத்தனை எத்தனை ஒற்றுமைகள். சிங்கம் காட்டுக்கு தலைவன், பகவான் பெருநாடுன்னு சொல்லக்கூடிய வைகுண்டம்ங்கிற பெருநாட்டுக்கே தலைவன். இது காட்டுக்கு தலைவன்னா அவன் பெருநாட்டுக்கு தலைவன். சிங்கம் மிருகங்களுக்கெல்லாம் ராஜா, அதாவது காட்டில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் ராஜா. பெருமாளோ உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்குமே ராஜா. அடுத்து சிங்கம் இருக்கே, அதன் நடை கம்பீரமா இருக்கும். கண்ணபிரானுடைய நடையும் சிங்கம் போல் கம்பீரமாக இருக்கும். சிங்கம் மத யானைகளை எல்லாம் அனாயாசமாக அடித்து வீழ்த்தும். அது போலத்தான் கண்ணபிரானும் பல அசுரர்களாகிய மத யானைகளை எல்லாம் கம்பீரமாக அடித்து வீழ்த்தக்கூடியவன். அடுத்து சிங்கம் இருக்கே, அதுக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் தன்னுடைய அந்த சர்க்கஸ் மாஸ்டருங்கிறவருக்கு மட்டும் கட்டுப்படும். அது போலத்தான் நம்ம குட்டி கண்ணனும் எவ்வளவு சக்தி இருந்தாலும் அன்போடு வரும் பக்தர்களுக்கு கையடக்கமாக கட்டுப்பட்டவனாக இருப்பான். கோபிகைகள் முந்தானையில் முடியும்படியாக இருப்பான். சர்க்கஸ் மாஸ்டருக்கு கட்டுப்படும் சிங்கம் போன்றவன் தான் கண்ணபிரானோ. அப்ப சிங்கத்துக்கும் அவனுக்கும் எத்தனை எத்தனை ஒற்றுமைகள். ஆகையினாலதான் சிங்கம் வா, ஏ சிங்கமே வா. அதனால எனக்கே உரிமை கொண்டாடக்கூடிய எனக்கே உரியவனாகிய கொண்டை என்ற கோவைப்பழம் போல் திருவாய் கொண்ட ஏ சிங்கமே கண்ணா வா என்று கூப்பிட்டு ஆசையோடு அழைத்து எடுத்துக்கொண்டு அப்படியே ஒவ்வொரு கோபிகையும் தன் கையில எடுத்துக்கிறாளாம். ஏன்னா இதுவரை மற்ற அவயவத்தெல்லாம் பார்க்கும்போது கூட கையில எடுத்து கொஞ்சணும்னு தோணல. ஆனா இந்த திருவாயை பார்த்ததும் ச்சே இதெல்லாம் கொஞ்சாம இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கொண்டு அப்படியே ஒவ்வொரு கோபிகையும் அந்த குட்டி கண்ணபிரானை அவனுடைய கோவைப்பழம் போன்ற திருவாயை பார்த்தபடி, என் சிங்கமே வாடா கண்ணா, என் சிங்கமே வாடா கண்ணா, என்னுடைய கோவைப்பழம் போல் திருவாய் கொண்ட என் சிங்கமே இங்க வா என்று என்று சொல்லி எடுத்துக்கொண்டு கையிலே எடுத்துக்கொண்டு என்ன பண்றாளாம், கண்ணனுடைய திருவாயை அப்படி உத்து பார்த்தாளாம். உத்து பார்த்தா எப்படி இருக்கு? அந்தொண்டை வாய். ஆரம்பத்துல சொல்லும் போது என் தொண்டை வாய்ன்னு சொல்லிட்டோம். அதாவது எனக்கே உரித்தான கோவைப்பழம் போல் வாய் கொண்டவனே. இது வெறும் கோவைப்பழ வாய் இல்லையா, அந்தொண்டை வாய். அம்முன்னா அழகியன்னு அர்த்தம். அம் தொண்டை வாய்னா அழகான கோவைப்பழம் போல் திருவாய் கொண்டவனே. ஏன்னா அந்த கோவைப்பழம்ங்கிறது நிறைய பாக்குறோம், அது அழகா இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. இன்னும் சில பேருக்கு வாய் தனியா செவந்து கோவைப்பழம் மாதிரி இருக்குன்னே சொல்லுவோம். அது வேற காரணத்தினால நோய்வாய்ப்பட்டு வீங்கி போய் அதனால கூட கோவைப்பழம் மாதிரி இருக்கலாம். இது அப்படியெல்லாம் இல்ல, அம் தொண்டை வாய். அப்ப என் தொண்டை வாய்ன்னு உரிமை கொண்டாட முடியுமான்னு தெரியல. ஆனா நிச்சயமா அந் தொண்டை வாய்ன்னு சொல்லலாம், அழகான தொண்டைன்னு சொல்லணும். இது வெறும் கோவைப்பழம் இல்ல, அம் அழகிய கோவைப்பழம். அதனால அந் தொண்டை, அழகான கோவைப்பழம் போல் இருக்கக்கூடிய வாய் அமுது. அந்த திருவாய் இருக்க கண்ணனுடைய திருவாய், அதனுடைய அமுது நமக்கெல்லாம் எச்சில் சலைவாம்போம். ஆனா பகவானை பொறுத்தவரை இது எதுவுமே உடல் கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது, உலகியல் கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. அது சுத்த சத்துவமயமானது, திவ்ய மங்களமானது, உலகியலுக்கே அப்பாற்பட்டது. அதனால அது அமுதம். பகவான் கொடுக்கிறான்னா அது அனுகிரகம், அமுதம் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால அந்தொண்டை வாய் அமுது, அந்த அழகான கோவை பழம் போன்ற திருவாயில ஒரு பழம்னு இருந்தா உள்ளுக்குள்ள ஜூஸ், சாறு, ரசம் இருக்கும் அல்லவா? அது போல கண்ணன் திருவாய் என்ற கோவைப்பழம், அழகான கோவைப்பழத்திலிருந்து அமுது, அதுக்குள்ள ஒரு ரசம், அதிலே ஒரு ஜூஸ், அதிலேந்து அவன் திருவாய் அமுதம் என்ற அந்த ஜூஸ் இருக்கு. அந்த அமுது ஆதரித்து ஆய்ச்சியர். ஆதரித்துனா விரும்பின்னு அர்த்தம், ஆதரம் அப்படின்னா விருப்பம்னு அர்த்தம். இந்த ஆதரவுன்னு ஒண்ணு சொல்றோம், அது சப்போர்ட், அது வேற. இந்த இடத்துல ஆதரித்து அப்படின்னா மிகவும் விரும்பி, ஆய்ச்சியர் அத்தனை கோபிகைகளும் ஆயர்குல பெண்களும் ஆதரித்து, ஐயோ அந்த திருவாய் அமுதம் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, இந்த எண்ணத்துல முதல் ஆய்ச்சி அப்படி கண்ணனை கையில எடுத்தாளாம்.
மற்றவாள்லாம் பருகிறதுக்கு முன்னாடி திருவாய் அமுதத்தை நாம் நன்றாக பருகி விடுவோம் என்று என்ன பண்ணாளாம், நன்னா கண்ணனுடைய திருவாயிலே, குட்டி கண்ணன் குழந்தை, இப்பதான் ஒரு நாலஞ்சு மாசம் ஆயிருக்கு இல்லையா, பார்த்தோமே நாள்களோர் நாளைந்து திங்கள் அளவிலேன்னு, அதனால குழந்தைக்கு நன்னாவே முத்தம் கொடுக்கலாமே, அதனால அப்படி குழந்தை கண்ணனை கையில் எடுத்து அவனுடைய திருவாயிலே நன்றாக முத்தமிட்டு, முத்தமிட்டதோடு நிற்காமல் அவன் திருவாய் அமுதையும் பருகுகிறாளாம். எப்படி? தன் தொண்டை வாயால் தருக்கி பருகும். தம் தம்முடைய, அதாவது ஒரு கோபிகை அப்படி பருகலான்னு ஆரம்பிச்சா ஒத்தொத்தருக்கும் ஆசை வந்துடும் இல்லையா? தம் அப்படின்னா தத்தம், ஒவ்வொரு கோபிகையும் தன்னுடைய தொண்டை வாயால், அவளுடைய திருவாய் எப்படி இருக்குன்னா அதுவும் தொண்டை என்ற கோவைப்பழம் போலதான் இருக்கு. தொண்டை வாயால், கோவைப்பழம் போன்ற திருவாயால். அப்ப தம் தொண்டை வாயால் ஒவ்வொரு கோபிகையும் தன்னுடைய கோவைப்பழம் போன்ற திருவாயால். அப்ப இங்க பார்த்தா ரெட்டை கோவைப்பழம், இங்க பார்த்தா ரெட்டை கோவைப்பழம், இந்த கோவைப்பழம் போன்ற திருவாயால் இந்த அம் தொண்டை அழகான கோவைப்பழம் போன்ற திருவாய். இது பாருங்க, என் அம் தம் மூணு வார்த்தை போட்டிருக்கார் பெரியாழ்வார். என் தொண்டை வாய் என்று அபிமானித்து அந்தொண்டை வாய், அழகான தொண்டை வாயை எடுத்து தம் தொண்டை, தங்களுடைய தொண்டை. இப்ப அவ யாருன்னு நாங்களுக்கு அழகான கோவை பழம்லாம் சொல்லிக்கல, கோவை பழம் போல அவளுக்கு சிவந்திருக்கு. ஆனா கண்ணனுக்கு அந்தொண்டை அழகான கோவை பழமா இருக்கு. அப்ப அந்தொண்டையை தம் தொண்டையாலே அந்த கண்ணனுடைய கோவைப்பழம் போன்ற திரு இதழ்களை தங்களுடைய கோவைப்பழம் போன்ற இதழ்களாலே தம் தொண்டை வாயால் தருக்கி பருகும். அதுவும் சும்மா பருகலையாம், தருக்கி நான் நெருக்கின்னு அர்த்தம். நல்லா அழுத்தி கண்ணபிரானுக்கு முத்தமிட்டு, எவ்வளவு பெரிய பாக்கியம் கண்ணனுக்கு முத்தமளிக்கிறோம் என்றால் இந்த பாக்கியம் கிடைக்குமான்னு எத்தனை பக்தர்கள் ஏங்கி கொண்டிருப்போம். நமக்கு பாருங்க, நாம பண்ண பாக்கியம். ஆழ்வார்கள் சம்பிரதாயத்துல வாக்கப்படுறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். பகவானை ஒத்தொத்தர் அனுபவிக்கும் போது அவர் வைகுண்டத்தில் எழுந்தருளி இருப்பார். சுற்றி சதா பஷ்யந்தி சூரையகா என்று நித்திய சூரிகள் கைங்கரியம் பண்ணுவார்கள். அதுக்கப்புறம் அவர்களுக்கு எல்லா அனுபவத்திலும் ஈடுபடுவார்கள். இப்படியெல்லாம் சொல்றதை விட நம்ம மாத்து குழந்தைன்னு பகவான் நம்ம மடியில உட்காந்துருக்கான், அவன் திருவாயிலே முத்தமளிக்கிறோம்னு சொல்லி பகவானை நம்ம மடியில கொண்டு வந்து சேர்க்கணும்னா அது ஆழ்வார்களால தான் முடியும், பெரியாழ்வாரால தான் முடியும். அதுவும் சும்மா பருகலையாம், தருக்கி பருகும். தருக்கினா நெருக்கி பிடிச்சு அமுக்கி, இங்க வாடா கிருஷ்ணா, உன்னை விடமாட்டேன், உனக்கு செல்லமா நாலு முத்தம் கொடுத்துதான் தீருவேன் என்று தருக்கி பருகும். நெருக்கி அவன் திருவாயின் அமுதத்தை கோபிகைகள் எல்லாம் பருகக்கூடிய செந்தொண்டை வாய் வந்து காணீரே. செந்தொண்டை வாய், செம்முன்னா செம்மையான சிவப்பானன்னு அர்த்தம். தொண்டைனா என்ன? அதே கோவைப்பழம். செந்தொண்டை வாய், சிவப்பான கோவைப்பழம் போன்ற திருவாயை வந்து காணீரே. ஐயோ, இங்க வந்து பார்த்து பல்லாண்டு பாடுங்கோ, நீங்க எல்லாரும் முத்தமிட்டு முத்தமிட்டு அதனால கண்ணனுக்கு வலிக்க போறது, அது வலிக்க கூடாதுன்னு பல்லாண்டு பாடுங்கோன்னு பெரியாழ்வார் யசோதை கூப்பிடுறா. ஆனா இங்க பாருங்கோ, நிறைவு அடியில செந்தொண்டைன்ட்டா, சிவந்த கோவைப்பழம்ட்டா. என்ன காரணம்னா, கோவைப்பழத்துல லேசா அந்த ரசத்தை சாற்றை பருகிவிட்டால் சிவப்பு நிறம் குறைஞ்சிடுமா. ஆனா கண்ணபிரான் திருவாயை எடுத்து அத்தனை கோபிகைகள் அந்த ஊர்ல அஞ்சு லட்சம் ஆயர்குல பெண்கள்ங்கிறா, அஞ்சு லட்சம் பேர் பருகினாலும் அப்போதும் சிவப்பா இருக்கு. அந்த திருப்பவளம் திருவாயினுடைய சிவப்பு நிறம்ங்கிறது மட்டும் குறையவே இல்லை. அதனால செந்தொண்டை வாய் வந்து காணீரே, இப்போதும் சிவப்பா இருக்கு பாருங்க, வந்து பாருங்கள். இதற்கு இந்த சிவப்பு குறைஞ்சிடக்கூடாது, திருவாய்க்கு வலிக்க கூடாது. அதனால சேயிழையீர் வந்து காணீரே. சேய்னா சிவந்தன்னு அர்த்தம், இழைனா ஆபரணம்னு அர்த்தம். சே இழையீர் சிவந்த ஆபரணம் அணிந்தவர்களே. என்ன சிவப்பு ஆபரணம்னா அவ தங்கம் வெள்ளி அப்படிதான் ஆபரணம் அணிஞ்சுட்டு இருந்தாளாம். இந்த சிவந்த திருவாய் இருக்கு இல்லையா, இதன் பிரதிபலிப்பு பட்டு அந்த ஆபரணங்களும் சிவப்பா இருக்கான். அது மட்டும் இல்ல, அவள்லாம் சிவப்பா ஆபரணம் அணிஞ்சுட்டு இருக்கா. கண்ணன் தனியா ஆபரணமே அணிய வேண்டாம், சிவப்பு வாயே அவனுக்கு சே இழை, சிவப்பு ஆபரணம் போல் இருக்கிறது, வந்து பாருங்கள், சே இழையீர் வந்து காணுகிறே என்று ஆயர்குல பெண்களை அழைப்பதுதான் இந்த பதினான்காவது பாசுரம். அப்போ எல்லா ஆயர்குல பெண்களும் என்னுடைய கோவைப்பழம் போல் திருவாய் கொண்ட சிங்கமே என்று கையில் எடுத்துக்கொண்டு அந்த அழகான கோவைப்பழ திருவாயில் உள்ள ரசத்தை சோ சாற்றை பருக வேண்டும் என்ற விருப்பத்தோடு தங்களுடைய கோவைப்பழம் போன்ற திருவாயாலே நெருக்கி பருகக்கூடிய சிவப்பு நிறம் மாறாத இந்த கோவைப்பழம் போன்ற திருவாயை வாருங்கள், சிவந்த ஆபரணம் அணிந்த எல்லோரும் வந்து பாருங்கள் என்பதுதான் பாசுரத்தின் பொருள். என் தொண்டை வாய் சிங்கம் வா என்று எடுத்துக்கொண்டு அந்தொண்டை வாயமுது ஆதரித்து ஆய்ச்சியர் தம் தொண்டை வாயால் தருக்கி பருகும் இச்செந்தொண்டை வாய் வந்து காணீரே, சேயிழையீர் வந்து காணீரே. இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம், O women with reddish ornaments, please come and see the reddish lips of this child which are being frequented by women with reddish lips, sucking the juice in that reddish lips, saying, Oh, our lion-like child with beautiful reddish lips, come to us. Calling so, they are all drinking the nectar of the reddish lips. Please confer auspiciousness on those reddish lips என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் திருவாய் ஆயிடுத்து. அப்படியே ஒரு முறை கண்ணனுடைய திருமுக மண்டலம் அப்படியே மொத்தமா ஒரு தடவை யசோதை நமக்கு காட்டுகிறாள். அதுக்கப்புறம் ஒரு ஒரு அவயவமும் அனுபவிக்க போறோம். இருந்தாலும் அந்த திருமுகம் மொத்தமா எப்படி இருக்கு, அது அப்படியே ஒரு கலெக்டிவ் பிக்சர் அடுத்த பாசுரத்துல காண்போமா? அது மட்டும் இல்ல, யசோதை என்ன பண்ணாலும் இத்தனை பேர் முத்தம் கொடுத்துட்டா, அதனால கண்ணனுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டு நோய் தொற்று ஏதாவது வந்துருத்துனா என்ன பண்றது? நம்ம பெரியாழ்வார் யசோதையாச்சே, பொங்கும் பரிவு. அதனால நாளைய பாட்டுல கண்ணனுக்கு ஒரு நீராட்டம் இருக்கு. தனியா வெண்ணெய் அலைந்த குணுங்கும்னு நீராட்டம் பின்னாடி வரும். ஆனா நாளைய பாசுரத்துல இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக பொங்கும் பரிவோடு பெரியாழ்வார் யசோதை கண்ணனை நீராட்ட போகிறாள். அந்த நீராட்டத்தையும் சேர்த்து அனுபவிப்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
என் தொண்டை வாய் சிங்கம் வா என்றெடுத்து கொண்டு அந்தொண்டை வாய் அமுதாதரித்து. என் தொண்டை வாய் சிங்கம் வா என்றெடுத்து கொண்டு அந்தொண்டை வாய் அமுதாதரித்து ஆய்ச்சியர்தம் தொண்டை வாயால் தருக்கி பருகும் இச்செந்தொண்டை வாய் வந்து காணீரே. சேயிழையீர் வந்து காணீரே. ஆய்ச்சியர்த்தம் தொண்டை வாயால் தருக்கி பருகும் இச்செந்தொண்டை வாய் வந்து காணீரே. சேயிழையீர் வந்து காணீரே.